ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா வந்து இன்னைக்கு நம்மக்கிட்ட தக்கோலத்துலேருந்து வந்து இந்த எர்டிகா எடுத்திருக்காரு. அண்ணன் வந்து வண்டி பற்றியும் நம்மளை பற்றியும் அவர் மனசில் பட்ட விஷயத்த சொல்லுவார். அண்ணா, எங்கேருந்துண்ணா வரீங்க?
தக்கோலம் வரண்ணா.
தக்கோலம்.
ஆமாம்,
உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரிலாம் பண்ணி கொடுத்தாங்களா? என்னென்ன செஞ்சு கொடுத்தாங்கண்ணா?
எல்லாம் பண்ணியிருக்காங்கண்ணா.
அவர் விவசாயி என்ற ஒரே காரணத்தில் நாங்கள் விலை பேசி முடித்த விலையில அவருக்கு தெரியாமையே திருத்தணி எக்ஸல் ஆட்டோமொபைலில் engine oil, synthetic engine oil, நல்ல பிராண்டடு
ஆயில் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஃப்ரீயாகவே வாங்கி கொடுத்துருக்காங்க. எக்ஸல் ஆட்டோமொபைல்ஸில் engine oil, synthetic, full synthetic ஆயிலும் oil வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் நேம் ட்ரான்ஸ்ஃபர்னா
ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க.
மாருதி ஜெனூன் ஸ்பேர் பார்ட்ஸில் 3.5 லிட்டர் வாங்கி டீசல்
10 லிட்டர் டீசல்
ஓகே, 10 லிட்டர் டீசலும் போட்டு கொடுத்து
இன்ஜினுக்கு ஆயிலும் வாங்கி கொடுத்தோம்.
டீசலும் போட்டு கொடுத்துருக்காங்க.
அண்ணனுக்கு.
ஆயில் ஃபில்டரும் ஃப்ரீயாக கொடுத்தோம் வாங்கி.
ஆமாம்,
மன நிறைவாக இருக்குது.
இது இல்லாமல் 1000 ரூபாய்க்கு 11 லிட்டர் டீசல் போட்டு கொடுத்தோம்.
ரேட்டுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும் சந்தேகம் தான்.
இது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் நாங்களே பண்ணி கொடுத்தோங்க.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, சந்தோஷமாக இருக்குண்ணா.
இதெல்லாம் வியாபாரத்துக்கு முன்னாடி பேசலை, வியாபாரம் பேசி முடிச்சிட்ட பிறகு ஒரு விவசாயி என்ற காரணத்தினாலேயே நாங்களே இந்த விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்.
உங்களுக்கு லியோ கார்ஸில் அரக்கோணத்தில் எல்லாருக்கும் மன நிறைவோடு தானே தருவோம். எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்போம். நாங்கள் வந்து வண்டி யாருக்கு கொடுத்தாலும் மனசு திருப்தியாக சந்தோஷமாக தான் தருவோம். ஆயில் வாங்கி கொடுத்துருக்காங்க, ஃப்ரீயாகவே வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
எக்ஸல் ஆட்டோமொபைல்ஸில் engine oil, synthetic, full synthetic ஆயிலும் ஆயில் ஃபில்டரும் வாங்கி கொடுத்துருக்காங்க.
இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவர் கொளத்தூரில், காஞ்சிபுரத்தில் இந்த மாதிரி பல ஊரில் போய் வண்டியை பார்த்துருக்காரு. அவருக்கு பார்த்த வண்டி 3 ஓனர் 2015 மாடலு 6,50,000 சொல்லியிருக்காங்க. அவர் நிறைய வண்டி பார்த்துட்டு வந்து தான் நம்மக்கிட்ட வந்தார். நம்மக்கிட்ட வண்டி பார்த்த உடனேயே 2016 single owner ZDI plus button start diesel variant வண்டி சிங்கிள் ஓனரில் லோ மைலேஜில் 98,000 கிலோமீட்டரில் வண்டி நாங்கள் கொடுத்துருக்கோம். ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவர் போய் பார்த்த அனுபவம்லாம் சொன்னார். இந்த கண்டிஷன் வண்டியே இவ்வளோ சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்கள் பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு வாங்கிட்டு போயிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், வண்டி திருப்தியாக இருக்குது.
ஓகேண்ணா,
வண்டி எடுத்தது எங்கெங்கேயோ சுற்றி இதுதான் நல்ல வண்டியாக செலெக்ஷன் பண்ணி எடுத்துருக்குறோம்.
ஓகேண்ணா, கிடச்சது.
மனசுக்கு நிறைவாக இருக்குது.
அப்புறம் நேம் ட்ரான்ஸ்ஃபர்னா
நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் 10 லிட்டர் டீசல் வேறு போட்டு கொடுத்துருக்காங்க.
ஓகே, 10 லிட்டர் டீசலும் போட்டு கொடுத்து அண்ணனுக்கு.
டீசலும் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
மனசு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. இந்த ரேட்டுக்கு மார்க்கெட்டில் கிடைக்குமான்னு ஒரு சந்தேகம் தான். இந்த வண்டி இந்த அளவுக்கு சொல்கிறதுக்கு திருப்தியாக இருக்குது.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா, சந்தோஷமாக இருக்குண்ணா. லியோ கார்ஸில் அரக்கோணத்தில் எல்லாருக்கும் மன நிறைவோடு தானே தருவோம். எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்போம். நாங்கள் வந்து வண்டி யாருக்கு கொடுத்தாலும் மனசு திருப்தியாக சந்தோஷமாக தான் தருவோம். நன்றிண்ணா, நன்றிண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், வண்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ். 2016 single owner, ZDI plus, diesel variant, 7 seater. வண்டி எப்படி குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். பாய்ண்ணா, நன்றிண்ணா. ஓகேண்ணா, பாய்ண்ணா, பாய்ண்ணா. அருமையான வண்டி அண்ணன் வாங்கியிருக்காரு. 7 சீட்டரில் ரொம்ப தெளிவான வண்டி, சிங்கிள் ஓனரில், கிலோமீட்ரு வெறும் 98,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி.
இதே போல் நீங்களும் உங்கள் கனவு கார்களை அரக்கோணம் லியோ கார்ஸில் வந்து வாங்குங்க. எங்களோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. LEO CARS Arakkonam Facebook பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.